பொங்கல் பரிசு தொகுப்பு வழங்கும் திட்டத்தை சென்னை ஆழ்வார்பேட்டையில் உள்ள நியாய விலைக்கடையில் தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தொடங்கி வைத்துள்ளார். ஒவ்வொரு ஆண்டும் பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு தமிழ்நாடு அரசு சார்பில் பொங்கல் தொகுப்பு வழங்கப்பட்டு வருகிறது. கடந்த ஆண்டு பொங்கலுக்கு ஒரு கிலோ பச்சரிசி, ஒரு கிலோ சர்க்கரை, முழு கரும்பு ஆகியவை மற்றும் ஆயிரம் ரொக்கம் பொங்கல் பரிசாக வழங்கப்பட்டது. அந்த வகையில் தமிழகத்தில் ரேஷன் அட்டைதாரர்களுக்கான பொங்கல் தொகுப்புகள் பற்றிய அறிவிப்பை சில நாட்களுக்கு முன் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அறிவித்தார். அதன்படி இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டு குடும்ப அட்டைதாரர்களுக்கு பொங்கல் தொகுப்பு வழங்கப்படும் என அறிவிக்கப்பட்டது. அதேபோல இலங்கை தமிழர் மறுவாழ்வு முகாம்களில் வசிப்போருக்கும் பொங்கல் தொகுப்பு வழங்கப்படும் என்றும் அறிவிக்கப்பட்டு இருந்தது. இதையடுத்து மக்கள் வைத்த கோரிக்கைகளை ஏற்று குடும்ப அட்டைதாரர்கள் அனைவருக்கும் ஆயிரம் ரூபாய் பொங்கல் பரிசாக நியாய விலைக்கடைகளில் வழங்கப்படும் எனவும் முதலமைச்சர் அறிவித்திருந்தார். இந்நிலையில் இன்று முதல் பொங்கல் பரிசு தொகுப்புகள் நியாய விலைக்கடையில் வழங்கப்பட்டு வருகிறது. ஜனவரி பத்தாம் தேதி முதல் பதிமூன்றாம் தேதிக்குள் பொங்கல் தொகுப்பை பெற முடியாதவர்கள் பதினான்காம் தேதி பெற்றுக் கொள்ளலாம் எனவும் அறிவித்துள்ளனர். இந்நிலையில் பொங்கல் பரிசு தொகுப்பு வழங்கும் திட்டத்தை சென்னை ஆழ்வார்பேட்டையில் உள்ள நியாய விலைக்கடையிலிருந்து தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் இன்று தொடங்கி வைத்துள்ளார்.